மா ஏன் அழுகுறீங்க? என்னங்க ஆச்சு? அந்த பையன் யாரு? ஏம்மா அழுகுறீங்க? பணத்தோட வந்துட்டோம், நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்க?
என்னப்பா சொல்றியா? நிஜமாவா பணத்தை கொண்டுட்டு வந்திருக்கிறீங்களா?
ஆமாமா, கவலைப்படாதீங்க. யாருக்கு பணம் கொடுக்கணும் நீங்க? டேய் யாரா நீ? ஓய் அடிச்சேன். டேய் யாரா நீங்க? நாங்க யாருங்கிறது இருக்கட்டும், நீ யாரு முதல்ல? டேய் இவளுக்கு பணம் கொடுக்கற ஆளுக்கு நீங்க யாருடா முதல்ல?
விக்கி ரொம்ப thanks. நீ கொண்டு வந்தியா? நீங்களா?
என்கிட்ட ஏது பணம்? இவன் தான் கொண்டு வந்திருக்கான் உனக்காக ஹெல்ப் பண்ண.
அப்படியா? நல்ல நேரத்துல வந்தீங்க. நீங்க மட்டும் வரலன்னா இந்நேரம் நான் என்ன ஆயிருப்பேன்னு தெரியாது.
அதான் வந்துட்டேன் இல்ல, எதுக்கு இப்ப ஃபீல் பண்றியா? ஃபீல் பண்ணாதீங்க விடுங்க.
ஐயோ, இன்னும் கொஞ்ச நேரத்துல என்ன என்னென்னமோ ஆயிருக்கும். ஏய் சிவா, போதுமா? பணம் உனக்கு ரெடி ஆயிருச்சு. ஒழுங்கு மரியாதையா என் பிள்ளைய விட்டுட்டு பணத்தை வாங்கிக்கிட்டு ஓடி போயிரு.
என்னத்த இல்ல என்னன்னு கேட்டேன். இங்க பாருங்க, மனசுக்குள்ள ரொம்ப சந்தோஷமாயிட்டேன் நானு. அந்த சந்தோஷத்தை நான் அடைஞ்சே ஆகணும். பணம் வந்துருச்சுன்னா உங்களை சும்மா விட்டுற முடியுமா? அதெல்லாம் முடியாது என்னால.
டேய் ஏன்டா இப்படி என் பிள்ளைய பாடா படுத்துற?
பாடப்படுத்துறேன்னா சின்ன வயசுல இருந்து முடிவு பண்ணது இப்ப நீங்க முடியாதுன்னு சொன்னா அது எப்படி நாங்க ஒத்துக்கிற முடியும்? ஏய் வினோ, என்ன சொல்ற இப்போ? கல்யாணத்துக்கு சம்மதமா இல்லையா? உனக்கு 50,000 நான் விட்டு கொடுத்துட்டு போறேன், சொல்லு.
என்னால முடியாது. உன்னோட பணம் தான் உனக்கு வேணும்னு சொல்லிட்டேன். பணத்தை வாங்கிக்கிட்டு ஓடிரு சொல்லிட்டேன். தேவையில்லாம திருப்பி திருப்பி கல்யாணம் பண்ணிக்க கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்றதுக்கு வேலை இல்லை.
ஹலோ பிரதர், யாருங்கடா நீங்க முதல்ல? கடைசி நேரத்துல வந்து இப்படி பண்றீங்க. பேசுனது நீங்க என்ன? அதானே பேசுனது. நீ என்ன பேசுனா? உனக்கு பணம் தான் வேணும்னு சொன்ன. பணம் தான் வேணும்னு சொன்னீல, பணம் ரெடி ஆயிருச்சு, வாங்கிக்க மச்சான். குர்ரா பணத்தை. இந்தா பணத்தை புடி, பணத்தை புடி. டேய் அடிச்சு கொல்றதுக்குள்ள மரியாதையா பணத்தை எடுத்துட்டு ஓடிருங்கடா. <laughs> நாங்க ஓடணுமா? இவ்வளவு நேரம் நீ என்ன சொல்லிட்டு இருந்த? பணம் பணம் பணம். உனக்கு பணம் வந்துட்டு அந்த பொண்ணை விட்டாரேன்னு சொன்னீல்ல, இப்ப என்ன திடீர் பேச்சு? பணத்தை புடி, போயிட்டே இரு. அது எப்படா முடியும்? அவளை நான் கல்யாணம் பண்ண போறேன்டா. அவளை கல்யாணம் பண்ணாதான் எனக்கு சரி வரும், இல்லைன்னா முடியாது. நான் நினைச்சது நிறைவேற்றணும். நினைச்சதை நிறைவேற்றணுமா? காசை பிடிக்கிறியா என்ன சொல்ற? டேய் யாரா நீ? எங்க இருந்துடா முதல்ல நீலாம் வந்த? நான் வர்றது இருக்கட்டும், பணத்தை புடிச்சிட்டு நீ போ, கிளம்பு.
ஏய் எவ்வளவு தூரம் சொன்னாலும் உனக்கு அறிவு இருக்காது. பணத்தை வாங்கு வாங்குன்னு சொல்றாங்கல்ல, என்னடா முழிச்சிட்டே நிக்கிற? வாங்கிட்டு போடா முதல்ல.
என்னத்த அடியாள் கூட்டிட்டு வந்திருக்கீங்களா? இல்ல அடியாள் கூட்டிட்டு வந்திருக்கீங்களான்னு கேட்டேன். நான் நினைச்சா இவங்களை அடிச்சு துரத்த முடியும். சரின்னு அமைதியா இருக்கேன். சரி இப்ப பணத்தை வாங்கிடுறேன். ஆனா என்னைக்கா இருந்தாலும் உங்க பொண்ணை நான் தான் கல்யாணம் பண்ணுவேன், தெரிஞ்சுக்கோங்க.
ஆ பார்க்கலாம் பார்க்கலாம்டா. என் பொண்ணு யார் கல்யாணம் பண்றேன்னு பாரு பாரு. முதல்ல உன் பணம் வந்துருச்சு, பணத்தை தூக்கிட்டு கிளம்பு.
நடக்கட்டும் நடக்கட்டும். இவங்க இருக்க தைரியத்துல பேசுறீங்களோ? இருக்கட்டும் இருக்கட்டும். இவங்க யாரும் என்னன்னு விசாரிச்சு இவங்களை ஒரு வழி பண்ணிடுறேன். ஏய் உனக்கு பணம் வேணுமா வேணாமா? குர்ரா. ஹாய் தியா, தியா தானே உன்னோட நேமு? ஏன் தங்கம் அழுகுறா?
அம்மாவை இவ்வளவு டார்ச்சர் பண்ணிட்டான்.
ஓ, டார்ச்சர் பண்ணிட்டானா? அதான் அழுகிறியா தங்கம்? ஏன் மச்சான், இந்த பொண்ணுக்கு தான் கல்யாணம் ஆகி குழந்தை இருக்கே மச்சான், அப்புறம் என்ன அந்த பையன் கல்யாணம் பண்ணணும் கல்யாணம் பண்ணணுன்றான்? இந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் எங்க மச்சான்? அதெல்லாம் ஏன் கேட்டுட்டு இருக்க, விடு. ஏய், நீ சொல்றியா இல்ல நான் அந்த பொண்ணுகிட்ட கேட்கவா? ஏய், அதெல்லாம் ஏன்டா கேக்குற இப்ப போய்? பாவம்டா, வேணா விடு. அதெல்லாம் இப்ப கேட்டுட்டு இருக்காத, மனசு கஷ்டப்படும். மரியாதையா சொல்லு, அந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் எங்க? ஏய், ஏன்டா நீ வேற சொல்றியா? நான் அவங்க கிட்ட கேட்கவா? கேட்டுக்க முடிஞ்சா போ. வினோக்கு அம்மா தானே நீங்க?
ஆமாப்பா. உங்க ரெண்டு பேருக்கும் எப்படி நன்றி சொல்வேன்னு தெரில. விக்கி ரொம்ப thanks Vicky. உங்களுக்கும் தான் ரொம்ப தேங்க்ஸுங்க.
பணம் கொண்டு வந்தது நானு, அவனுக்கு முதல் தேங்க்ஸா? உங்களுக்கே இது ஓவரா தெரியல.
இல்லை, விக்கிட்ட சொன்னதுனால தானே உங்ககிட்ட போய் கேட்டு பணம் கொண்டு வந்தீங்க, அதை தான் சொல்ல வரேன்.
ஓ, என்னதான் இருந்தாலும் என்கிட்ட தாங்க முதல்ல சொல்லணும்.
ம் சரிங்க.
ஓ கியூட்டுடா, thanks thanks. உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்னு தோணுது, ஆனா மறைக்காம உண்மையை சொல்வீங்களா?
என்னப்பா சொல்லு. இவ்வளோ தூரம் நீ எங்களுக்கு பண்ணியிருக்க, நான் எப்படிப்பா உன்கிட்ட எதா இருந்தாலும் சொல்லாமல் இருப்பேன்? சொல்லுப்பா, என்னத்தை கேட்க போற?
இல்ல, நீங்க உண்மையை மறைக்க கூடாது. என்கிட்ட ஒரு உங்க குடும்பத்துல உள்ள ஒருத்தவங்களா வந்து என்கிட்ட சொல்லுங்க.
சரிப்பா, சொல்கிற விஷயமா இருந்தால் கண்டிப்பாக சொல்கிறேன்.
நிஜமாவா? விக்கி சொல்ல மாட்டேங்கிறான். விக்கி சொல்லிட்டா உங்ககிட்ட நான் கேட்க மாட்டேன். அவன் சொல்ல மாட்டேன்னு சொல்லும் தான் உங்ககிட்ட நான் கேட்குறேன். நீங்களும் மறைக்காம சொல்லிடுவீங்கல்ல?
சொல்கிறோம்ப்பா. என்ன விஷயம்னு நீ சொன்னாதானே எங்களுக்கு தெரியும். எதுவுமே சொல்லாமல் சொல்லுங்க சொல்லுங்கன்னா நாங்கள் என்னப்பா சொல்கிறது?
ஓ சரி சரி, ஒன்றும் இல்லை. தியாகுட்டி இருக்கால்ல?
ம் ஆமாம், என் பேத்திப்பா.
தியாகுட்டிக்கு அம்மா இருக்காக, அவங்க அப்பாவை பத்தி கேட்கலான்னு.
விக்கி, என்கிட்ட இதை கேட்க சொல்லியிருக்கே, உனக்கே அறிவு இருக்கா? ஏன் விக்கி இப்படி பண்ணிட்டு இருக்க நீ? விக்கி, தயவு செய்து சொல்கிறேன், இனிமே இதை பற்றிலாம் என்கிட்ட கேட்கக்கூடாதுன்னு சொல்லிடு.
கொஞ்சம் சொல்றீங்களா?
தியா, பாட்டி சொல்கிறேன் இரு. ஆ, எதையும் சொல்லாதீங்க. இங்கே பாருங்க, பணம் கொடுத்து எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. கண்டிப்பாக ஒரே மந்த் தான், 1 மந்த்தில் உங்களுக்கு பணம் நான் திருப்பி கொடுத்துருவேன். ஆனால் அதுக்குள்ளே வட்டி என்னவோ அதையும் சொல்லிடுங்க, கண்டிப்பாக நான் திருப்பி கொடுத்துருவேன்.
யாருங்க இப்போ உங்ககிட்ட பணம் கேட்டது? நான் கேட்ட விஷயம் வேற, நீங்க என்னடான்னா பணத்தை பத்தி பேசுறீங்க.
இல்லைங்க, வேற விஷயத்தில் நீங்கள் இன்வால்வ் ஆக வேணாம். வேற எதை பற்றியும் நீங்கள் கேட்கவும் வேணாம். தயவு செஞ்சு என்னோட குடும்பத்து விஷயத்தை நீங்கள் கேட்காதீங்க.
ஏங்க இதுல என்னங்க இருக்கு? ஏன் சொன்னா என்ன இவங்க அப்பா எங்கன்னு?
நான் சொல்கிறேன்ப்பா. பேசாம இருமா, ஏமா அதெல்லாம் சொல்லிட்டு இருக்க? ஏமா நமக்கு இவ்வளோ பணம் கொடுத்து உதவி இருக்காக, அவங்க கேட்கறதுக்கு நம்ம சொல்றதுல தப்பே இல்லைம்மா. அதுக்குன்னு எல்லாமே சொல்லிடுவியா? இருடி, என்னமோ பண்ணு போ. தியா வா, உள்ள போவோம்.
கேட்கறதுக்கு உங்க பொண்ணு இவ்வளோ கோவப்படுது, என்ன ஏதுன்னு தெரியல. அவ்வளோ பெரிய விஷயமா?
இல்லப்பா தம்பி, சின்ன விஷயம்தான். ஆனா அவ மனசு கஷ்டப்படும்னு அதை வெளிக்காட்டிக்க மாட்டா.
அப்படியா? அப்படி என்ன விஷயம்?
வேற ஒன்றும் இல்லை, அவளுக்கு கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் இருக்கும். தியா பிறந்த டைமு, தியா பிறந்து ஒரு மாதம்தான் இருக்கும். அந்த டைமில் அவங்க வீட்டுக்காரு தியாக்கு அப்பா வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாங்க.
ஐயோ, என்ன சொல்றீங்க? அப்படியா?
ஆமாம் தம்பி, ஆக்சிடெண்ட்டில் இறந்ததை மீண்டு வர்றதுக்கே ஒரு வருஷம் ஆச்சு. இப்போ தியாவுக்கு கரெக்டாக 1.5 வயசு தான் ஆகுது. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா. இப்போ தான் கொஞ்சம் வெளியில் வரா. எங்களுக்குன்னு யாருமே கிடையாதுப்பா. எனக்கு ஒரு பையன் இருக்கான், அவனும் இறந்து போயிட்டான். என் பொண்ணு ஒருத்தி மட்டும்தான், வேற யாருமே எங்களுக்கு இல்லை.
அப்படியா?
ஆமாம் தம்பி, அதனால் நாங்கள் முன்னாடி வாங்கின கொஞ்சம் கொஞ்சம் கடன்லாம் இருக்கா, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோம் தம்பி. அதனால தான் என் பொண்ணு வேலைக்கு போகிறா. பிள்ளையும் விட முடியலை. நாங்கள் சாயங்காலம் ஆனால் சீக்கிரம் வந்துடணும், பிள்ளைக்கு தேடிக்கிட்டே இருப்பா. ரொம்ப கஷ்டப்படுறா தம்பி.
என்ன சொல்றீங்க? ஐயோ சாரிங்க, நான் கேட்டது ரொம்ப தப்புமா. ஏன்னா அவங்க கிட்ட அப்படி நான் கேட்டிருக்க கூடாதுல்ல.
உங்களுக்கு என்ன தம்பி தெரியும்? எங்களுக்கு இவ்வளோ பணம் கொடுத்து உதவி இருக்கீங்க, இதை கூட நான் உங்ககிட்ட சொல்லலாம் எப்படி? அதனால அந்த விஷயத்தை பற்றி அவள் யார்கிட்டயுமே பேச மாட்டா. அந்த விஷயத்தை வாயை திறந்து எடுத்தாலே அவளுக்கு அவ புருஷன் ஞாபகம் தான் வந்துடும். அந்த நாள் முதல்ல சின்ன வயசுல அந்த சிவாவை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு நான் சொன்னது என்ன சொந்தக்காரவங்க. ஆனால் இவளுக்கு திடீர்னு இவ லவ் மேரேஜ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டாளா, அதனால அவன் கொஞ்ச நாள் பேசாமல் விட்டுட்டான். இப்போ அவன் இவ வீட்டுக்காரி இறக்கவும் திருப்பியும் ஆரம்பிச்சிட்டான் தம்பி.
அப்படியாம்மா? அதனாலதான் பிரச்சனை பண்றானா?
ஆமா தம்பி, அதனால தான் ரொம்ப பிரச்சனை பண்ணுறான் அப்பையிலேருந்து. இப்போ பணம் கொடுத்தாதான், இல்லை அப்படின்னா உன் பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பேன்னு வந்துட்டான். நல்ல நேரத்தில் வந்தியப்பா, இல்லைன்னா என் பொண்ணு நிலைமை என்ன ஆயிருக்குன்னு கூட என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல தம்பி.
அம்மா கவலைப்படாதீங்க. உங்களுக்கு என்ன உதவினாலும் என்கிட்ட கேளுங்க, என்ன ஹெல்ப்னாலும் என்கிட்ட கேளுங்கம்மா, நான் இருக்கேன்.
ம் சரி தம்பி, ரொம்ப நன்றி தம்பி. வாங்கப்பா, வீட்டுக்குள்ள டீ குடிச்சிட்டு போகலாம்.
ஏ நான் வரலம்மா, பரவாயில்ல இருக்கட்டும். டீ குடிக்கவா தங்கம்? ஆ வாடா, தியா கூப்பிடுது, அப்புறம் என்ன, இருக்கட்டும்டா, வீட்டுக்கு போலாம். ஏய், வாடா. சரி சரி. தியா குட்டி இன்னும் ஏன் அழுதுட்டே இருக்க? சரி. ஓஹோ அப்படியா? அவங்க அம்மாவை காப்பாத்திட்டேனா? சரி வாங்க, டீ குடிக்கலாமா?
வாங்க தம்பி, ஒரு நாள் தானே, வாங்கப்பா.
ஆ வரோம்மா. ஆதியா குட்டி போலாம்.
ஏன் மச்சான் பாவம்ல அந்த பொண்ணு. ஆமாடா பாவம் தான், என்ன பண்றது, அவ தலையெழுத்து அப்படி. என் சின்ன வயசுல இருந்தே அவளை பாக்குறேன்டா, அவ்வளோ ஒரு நல்ல பொண்ணு தெரியுமா. ஆனா அவ லவ் மேரேஜ் கிடையாது, எல்லாரும் லவ் மேரேஜ் நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படியா? என்ன சின்ன வயசுல அவளை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்கடா. அவளுக்கு இப்பதான் 20 வயசு ஆகும். அப்படியா? ஆமா மச்சான், நம்ம வயசு தானே, நமக்கு என்ன 22, அந்த பொண்ணுக்கு 20. அப்புறம் நம்ம வயசாங்கிற. சரி மச்சான், பார்க்க பாவமா இருக்கு. நான் கூட ஹஸ்பண்ட் இருப்பாரு அப்படி இப்படின்னு நான் நினைச்சேன் மச்சான். இப்போ இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறம் தான் யாருமே இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறான்னு தெரியுது. ஆமாடா, என்ன பண்றது. சரி வா. ஏன் மச்சான் அந்த பிள்ளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கல யாரையும்? இப்பதானே அவங்க ஹஸ்பண்டே மறந்து வெளியில வந்திருக்கு, வேலைக்கு போகுது, கொஞ்ச நாள் ஆகட்டும் பண்ணி வைக்கணும்னு தான் அந்த அம்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓ அப்படியா, நல்ல பொண்ணா இருக்கால்ல? ஏன் உனக்கு என்ன? கேட்டேன் மச்சான், ரொம்ப நல்ல பொண்ணா இருக்கான்னு சொன்னேன். நல்ல பொண்ணு தான், நீ ஏன் சொல்றன்னு? தியா குட்டியா? என்ன தியா? ஓகேடா போலாம் வா. தியா அடிக்கடி என்னைய பாக்குற, என்னைய மட்டும் கூப்பிட மாட்டேங்கிற, அவனை மட்டும் கூப்பிடுற. அவனை மட்டும் விக்கி மாமாங்கிற, என்னைய மட்டும் அங்கிள்ங்கிற. நம்ம ரெண்டு பேரும் இனிமே நீ ஒண்ணுமே சொல்ல வேணாம், என் பேரை சொல்லி கூப்பிடு. என்னோட பேரு அகிலன். ஓகே, இனிமே அகிலன் தான் கூப்பிடணும் தியா. <laughs> நல்லா பேசுற தியா நீனு. ஓ பர்றா, அப்படியா? எல்லாரும் சொல்லுவாங்களா உன்ன கியூட்டு? நானும் சொல்றேன். டே டே வாடா, அங்க டீ போட்டு ஆறிட போகுது. வரேன் மச்சான், வா குட்டிமா போலாம். அடடா.